ஓ நமோ பகவதே வாசுதேவாய. தன்வந்திரே அமிர்தகலசகஸ்தாய திரைலோகிநாதாய ஸ்ரீ மகாவிஷ்ணவே நம. காலபுருஷனுக்கு ஆறாவது ராசி உபயராசி கன்னி ராசி. இந்த ராசிநாதன் புதன் பகவான். இங்குதான் கீர்த்தி சிறியவராக இருந்து மூர்த்தி சிறியவராக இருக்கும் புதன் பகவான் கன்னியில் அதி உச்சம் பெறும் அற்புத தனயோகம் பெற்ற ராசி. இந்த ராசியில் உத்திரம் 2 3 4 நட்சத்திரமும் சித்திர நட்சத்திரமும் அஸ்த நட்சத்திரமும் அவதாரம் செய்த வண்ணம் இருக்கின்றார்கள் இந்த கன்னிகா ராசிக்காரங்க. இவர்கள் தானும் வாழ்ந்து மற்றவரை வாழ் வைக்கும் பேரரச மிகப்பெரிய சூட்சம ரகசியம் பெற்றவர்கள், அன்பானவர்கள், இனிமையானவர்கள், மற்றவர்களுக்கு உதவியாக இருக்கும் மகா பாக்கியம் பெற்றவர்கள். இவர்களுக்கு இவருடைய தனாதிபதி என்று அழைக்கப்படும் சுக்கிர பகவானே ராஜ யோகாதிபதியாக இருக்கின்றார். மற்ற ராசி இலக்கணங்களை காட்டிலும் இந்த கன்னிகா ராசிக்கு புதன் பகவான் அதீத உச்ச யோக ராஜயோகத்தை பணபலத்தை என்றும் தர மிகப்பெரிய ஆச்சரியமான வகையில் காரியத்தை செய்ய கச்சிதமாக இருக்கின்றார். அவர் இன்று முதல் நடக்கும் இந்த சுக்கிர பெயர்ச்சியினால் இன்னும் 25 நாட்களுக்குள் மே 3ஆம் தேதி வரை, 2026 மே 3ஆம் தேதி வரை உங்கள் வாழ்க்கையில் ஆறு என்று சொல்லக்கூடிய ரண ருண ரோகஸ்தானமான பானுமைந்துடைய குபேர கும்ப வீடான ராகு பகவானின் ராகு சுக்கிரன், ஏற்கனவே புதன் பகவான் என்று சொல்லக்கூடிய கிரகங்கள்லாம் இணைந்து அவருடைய விசேஷ 12ஆம் வீட்டை சிம்ம வீட்டை பார்ப்பதால் உங்களுடைய சிம்மச்சப்பனமாய் நீங்கள் மாறக்கூடிய நிலை ஏற்படும். எதிரிகள் இல்லா நிலை ஏற்படும். ஆறில் உள்ள ராகு அஷ்டலட்சுமி யோகத்தை கொடுப்பதனாலும் அவருடன் சுக்கிரன் சேர சுக்கிரன் சனி ராகும் சிற பெரும் பணக்கார யோகத்தையும் தனக்காரத்தையும் இந்த 12ஆம் வீட்டை பார்ப்பது, தன வீட்டுக்கு 12ஆம் வீடு என்பது உங்களுக்கு லாபம் என்று சொல்லும் பொழுது 12ஆம் வீட்டை பல கிரகங்கள் பார்த்தாலும் 12ஆம் வீட்டில் பல கிரகங்கள் இருந்தாலும் உங்களுக்கு இப்பூலகில் பெரும் தனக்கார யோகத்தை நீங்கள் அனுபவிப்பீர்கள் என்பது நிதர்சனமான உண்மை. இதை யாரும் மாற்ற முடியாது, இதை யாரும் தடுக்க முடியாது. அந்த வகையில் மகா யோக ராஜ யோகாதிபதியாக இருக்கும் சுக்கிர பகவானும் ராகு பகவானும் 12ஆம் வீட்டை பார்ப்பது பணம் திடீர் திடீர் என்று பணப்பிராப்தியும் தனப்பிராப்தியும் ஏற்படும். சிலருக்கு வெளிநாட்டு வழியில் இருந்த ஆதாயங்கள் பல கிட்டும். சிலருக்கு பணம் சாக்கு மூட்டையில் அண்ணக்கூடிய நிலையெல்லாம் இன்னும் 25 நாட்களுக்குள் நடக்கும். இது இவர்கள் வாங்கி வந்த வரம் என்றே கூறலாம். அந்த வகையில் சுக்கிர பகவான் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய சுகத்தையும் மிகப்பெரிய யோகத்தையும் மிகப்பெரிய பணபலத்தை யோகத்தையும் ஆளடிமை ஐஸ்வர்ய யோகத்தையும் தரப்போகின்றார். சிலரை அரசியலை மிகப்பெரிய ராஜயோக பதவிகள் திடீரென்று கொடுத்து வாழ்வின் அதி உச்சத்தை அதிகரிக்கப் போகின்றார். சிலர் மிகப்பெரிய ராஜாங்கத்துக்கு அதிகாரியாக ஆக போகின்றார். சிலர் சமுதாயத்தை மிகப்பெரிய அந்தஸ்து படைத்தவராக வலம் வர போகிறாங்க. சிலருக்கு திடீர் திடீரென்று பல பகுதிகளில் பணபரமும் தனபரமும் பொருள் பரமும் குபேரபரமும் கிடைத்து இந்த காடுகள் மிகப்பெரிய சாதுரிய யோகம் பெற்றவராக, தன்னம்பிக்கை யோகம் பெற்றவராக பல கன்னிகா ராசிக்காரங்க மாறப்போறாங்க. இது மிகப்பெரிய இவர்கள் வாங்கி வந்த வரம் என்றே கூறலாம். காலபுருஷனுக்கு ஆறுக்குரியவன் புதன் பகவானே உங்கள் வாழ்க்கையில் ஆறாம் வீட்டில் அமர்ந்து அவரும் 12ஆம் வீட்டை பார்ப்பது புதன், ராகு, சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய மெகா யோக கிரகங்கள் உங்கள் வாழ்க்கையில் 12ஆம் வீட்டை பார்ப்பதா புகழ் கிடைக்கப் போகிறது. உங்களை இதுவரைக்கும் தெரியாதவர்கள் இந்த காலகட்டங்களில் உங்களுடைய புகழ் செல்வாக்கு அந்திமத்தில் இருந்தாலும் உங்கள் வாழ்க்கை இனிமேல் பளிச்சென நிலைக்கூடிய நிலைகளெல்லாம் ஏற்படும். இது நீங்கள் வாங்கி வந்த வரம் என சொல்லலாம். இந்த காலகட்டங்களில் முடிந்தால் நீங்கள் அருகில் உள்ள லட்சுமி நரசிம்மர் ஆலயம் சென்று லட்சுமி நரசனுக்கு நெய் தீபங்கள் போட்டு ஓம் லட்சுமி நரசிம்மா என்று போற்றியும் வரலாம். முடியாதவர்கள் அருகில் உள்ள பெருமாள் ஆலயம் சென்று பெருமாள் ஆலயத்திற்கு துளசி மாலை சாட்டி ஓம் நமோ நாராயணாய வித்மகே வாசுதேவாய தீமகே தன்னோ விஷ்ணு பிரசோதயாத் என்று நாராயணர் துதியை நீங்கள் நன்றியால் பாடி வரும்பொழுது உங்கள் வாழ்க்கையில் நல்ல பல சம்பவங்கள் நடந்து வாழ்க்கையில் திடீரென்ற பணக்கார யோகம் தனக்கார யோகம் கிடைக்கும். மேலும் சிலரும் பலரும் நீங்கள் தினந்தோறும் அருகில் உள்ள பசுமாட்டிற்கு அகத்திக்கீரை வாழைப்பழங்கள் கொடுத்து தொட்டு வணங்கி வருவதும் சுக்கிர தோஷங்கள் விலகி மிகப்பெரிய ஆளுடைமை ஐஸ்வர்யம் கொண்டு மிகப்பெரிய தனக்காரராய் மிகப்பெரிய பணக்காரராய் இந்த 25 நாட்களுக்குள் இந்த கன்னிகா ராசிக்காரர் சுக்கிர பெயர்ச்சியால் வருவது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.